கொஞ்சம் கொஞ்சமாக கூடிய கூட்டம் இன்று தமிழகமெங்கும் இந்த குடும்பம் பரவி இருக்கிறது. இங்கே இதே இடத்தில் நின்று கொண்டு கட்சியின் EC committee மெம்பர்ஸின் பெயர்களை நான் அறிவித்தேன். இன்று இன்னும் வளர்ந்திருக்கிறது. அதை காட்டிலும் நாங்கள் ஆசைப்பட்டோம், பேராசைப்பட்டோம். அந்த ஆசையும் மிஞ்சி கடந்து எங்கள் கட்சி இன்று நம் கட்சி ஆகியிருக்கிறது. இங்கே கொடியேற்றி இருக்கிறோம். பல இடங்களில் தமிழகத்தில் கொடியேறி கொண்டிருக்கிறது. அடுத்து அதை எங்கே ஏற்றி வைக்க வேண்டும் என்ற இலக்கு உங்களுக்கு தெரியும். அதை நோக்கி நகர்வோம். குளத்தடி மீனாக மேலே மழை பொழிகிறது, புயல் அடிக்கிறது, நமக்கென்ன என்று இருந்த மக்கள் இன்று வெளியே வந்திருக்கிறார்கள். காரணம், குளத்தடி மீனுக்கு தெரியாது வெளியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு. ஆனால் அரசியல் உதவாக்கரைகள் உடைந்து மக்கள் வெள்ளம் பெருக்கெடுக்கும் போது குளம் வேறு நதி வேறு கிடையாது. குளத்து மீன் ஆற்று மீனாக மாறும். அதன் அடையாளம் தான் இங்கே. இதன் உறவு பெருகி கொண்டிருக்கிறது தமிழகம் எங்கும். தனியே நிற்போம் என்று சொன்னது நான் அல்ல, நிற்போம் என்றால் நாம். நாம் எப்படி தனியாக இருக்க முடியும்? நாம் என்ற போதே தனிமை நீங்கிவிட்டது என்றுதானே அர்த்தம். அந்த தைரியத்தில் தான் நான் சொல்கிறேன், மக்கள் பலம் இருக்கிறது. எந்த கணிப்பு எப்படி சொன்னாலும் மக்கள் என் கையை பிடித்து என் நாடி பார்த்து இங்கே புத்துயிர் இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் வைத்தியர்கள் அல்ல, வருங்காலம் சொல்லும் ஜோசியர்கள். அவர்களை நம்பி நான் இங்கே அடியெடுத்து வைத்திருக்கிறேன். இந்த ஜோசியம் வேறு. எதிர்காலத்தை பற்றி கனவு கண்டிருக்கும் பலரின் நினைவாக நான் வர வேண்டும் என்று அவர்கள் ஆசீர்வதித்து அனுப்பித்திருக்கிறார்கள் என்னை. இதில் என்னங்க நீங்க சொல்றது புரியலன்னு நேற்று வரல சொல்லிட்டு இருந்தாங்க. புரியக்கூடாது என்ற பிரார்த்தனையில் இருந்தவர்கள் அவர்கள். இன்று அவர்களுக்கு புரிய ஆரம்பித்ததற்கு காரணம் நான் என்னுடைய ஸ்ருதியை, அதாவது என்னுடைய பிச் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அதை அதிகப்படுத்தி இருக்கிறேன். அதிகம் என்று சொல்லும் போது அதிக பிரசங்கம் என்று அர்த்தம் செய்து கொள்ளக்கூடாது. நியாயமான பிரசங்கங்கள் இன்று முதல் துவங்கி இருக்கிறது. இன்னும் அவை வலிமை பெறும்.
கணக்கு வழக்குகளுடன் அவை வலிமை பெறும். உலகம் கவனித்துக் கொண்டிருக்கிறது தமிழகத்தையும் தமிழகத்தில் நிகழும் ஊழலையும். ஊழலா எங்கே என்று நம்மையே கேட்கும் இவர்களுக்கு பதில் உலகம் தந்து கொண்டிருக்கிறது என்று. இங்கே அதிக நேரம் என்னுடைய சகோதரி மகள் இங்கே நின்று கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் எனக்கு பள்ளிக்கு செல்ல வேண்டிய மாணவர்களின் ஞாபகம் வந்து கொண்டே இருக்கிறது. அதிக நேரம் இங்கே நாம் இடையூறாக இருக்கக்கூடாது. இது முதல் முறையல்ல இங்கே எல்டாம் சாலையில் இப்படி ஒரு கூட்டம் கூடியது. இதை காட்டிலும் பெரிய கூட்டம் எல்லாம் கூடியிருக்கிறது நான் கூப்பிடாமலேயே. இனிமேலும் அவ்வாறாகவே கூடும் என்ற நம்பிக்கையும் எனக்கு கூடியிருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் உங்களுடைய கட்சியின் அமைப்பெல்லாம் தயாரா என்று இன்னமும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து பார்க்கட்டும், அல்லது இதை அவர்கள் ருசித்து பார்க்கட்டும், சுவை தெரியும் அவர்களுக்கு. மோடி என்ற வார்த்தைகளை நான் உபயோகிக்க விரும்பவில்லை, அதுதான் அதன் அர்த்தம். நன்றி. இங்கே நமக்கு வேலை இருக்கிறது, குறுகிய நாட்களே இருக்கின்றன. மக்களின் பலம் என்ன என்பதை நீங்கள் நிரூபிப்பதற்கான அரிய வாய்ப்பு ஒன்று இங்கே உங்கள் முன்னால் இருக்கிறது. அதில் ஒரு சிறிய கருவியாக நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். இந்த கருவியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழகம் மேம்படட்டும், நாளை நமதே. வணக்கம். முக்கியமாக இங்கே திரும்பி பார்த்த பொழுது, இந்த பக்கமெல்லாம் பார்த்த போது எந்த சில பேருக்கு முகங்களே தெரியாமல் இருந்தது. இப்பொழுது அவர்கள் முகங்கள் தமிழகத்திற்கு அறிமுகமாகி இருக்கிறது. இங்கே முதலில் தனியாக நின்றேன், இன்று கூட்டம் பெருகி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் தெரிந்தவர்களை நீங்கள் அடையாளம் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான். தமிழகம் இந்த முகங்களை எல்லாம் அடையாளம் கண்டுகொள்ள ஆரம்பித்து விட்டது. முக்கியமாக நமது கட்சியில் பெண்கள் நமக்கு ஆற்றும் தொண்டு, உதவி, தோள் கொடுத்தல் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். வியத்தகு ஒரு உதவி, சப்போர்ட், நம்பிக்கை அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு வருகிறது. அந்த நம்பிக்கையை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை நமதே.